வணக்கம் மக்களே, நம் சேலத்தின் மையப்பகுதியில் இருக்கும் பழமை வாய்ந்த சிறப்பு வாய்ந்த salem kotaimariamman கோயிலுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம். நமது கோட்டை மாரியம்மனுக்கு பெரிய மாரியம்மன் ஒரு சிறப்பு பெயரும் இருக்குங்க. இந்த கோவிலோட வரலாறு 500 ஆண்டு பழமையானதுன்னு சொல்லப்பட்டாலும் அம்மனோட அருள் வந்து பல ஆண்டு காலமா வந்துட்டு தான் இருக்கு. அம்மனின் அருள் தேடி வருபவர்களுக்கு முன்னேற்றம் அடையணும், ஆரோக்கியமா இருக்கணும், தொழில வளர்ச்சி அடையணும், சமுதாயத்துல நல்ல செயல்களை செய்யணும்னு நோக்கத்தோட வரவங்களுக்கு அருளாசி வழங்கிட்டு இருக்கிறது பல பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், பல பேர் உணர்ந்திருக்காங்க. சேலத்தின் மையப்பகுதியில் இருக்கும் நம்ம பெரிய மாரியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்தவங்களா பல பேருக்கு நன்மை பண்ணியிருக்காங்க. மனமுருகி பிரார்த்தனை வச்சுட்டு போற அனைவருக்கும் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் ஏற்படுது அப்படிங்கிறதுக்கு நிறைய பதிவுகள் இருக்கு. சமீபத்துல இந்த கோயில்ல கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அந்த நேரத்துல ஒரு கிளி வந்து அம்மன் தலைமையில அமர்ந்து 7 நாட்கள் அங்கேயே இருந்துட்டு காட்சி கொடுத்துட்டு இருந்துச்சு. கிளி எங்க இருந்தோ வந்த கிளி இந்த இடத்துல அம்மனோட இடத்துல வந்து அமர்ந்து ஒரு மெய்சில் இருக்கும் உணர்வா ஏற்படுத்தி கொடுத்தது. இது பக்தர்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை இன்னும் மேம்படுத்தி கொடுத்தது. இந்த மாதிரி சிறப்பான நிகழ்வுகள் நிறைய நடந்த இந்த கோவிலை அனைவரும் வந்து தரிசித்து மேன்மை பெறணும்னு இந்த வீடியோவை பகிர்ந்திருக்கோம். கோவிலோட உட்பிரகாரமும் வெளிப்பிரகாரமும் பழமையும் புதுமையும் சேர்ந்த கட்டமைச்சிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளவு அழகா இருந்தது. கட்டிடக்கலை சிற்பக்கலை எல்லாமே சிறப்பா செய்திருந்தாங்க. அமைதியான சூழல்ல உருவாக்கி இருக்காங்க கோவிலுக்குள்ள. இந்த கோவில்ல பழமை வாய்ந்த அரச மரம் நல்ல காற்றோட்டத்தை ஏற்படுத்துது. கோவிலுக்குள்ள ஒரு நல்ல ஆறா அதிர்வலையை உருவாக்குது. நம்ம உட்பிரகாரத்தை சுத்தி வந்ததுக்கு அப்புறம் அம்மனோட தரிசனம். அம்மா வந்து கருவறைக்குள்ள அழகான கோலத்துல ஒரு சக்தி மையமா அமர்ந்திருந்தாங்க. மொத்த அழகும் அந்த ஒரு இடத்துல பாக்குறப்ப நம்ம பூரித்து போகும் அளவிற்கு சக்தி ஓட்டத்தோட வழங்கிட்டு இருக்காங்க. அம்மா அமர்ந்திருக்கும் இந்த மூலஸ்தானம் சிறப்பான கற்களால கலைநயத்தோட அம்மானுடைய ராஜ சிம்மாசனத்துல இருப்பது போன்ற அமைப்புல ஏற்படுத்தியிருந்தாங்க. இதோட உட்பிரகாரத்தில் அமர்ந்து தியானம் பண்ணிட்டு வரும்போது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு உணர்வு கிடைக்குது, மன அமைதியும் கிடைக்குது. உட்பிரகாரம் வேலைப்பாடுகளுடனும் ஓவிய வேலைப்பாடுகளுடனும் கலைநயத்தோட பண்ணியிருந்தாங்க. இந்த கோயிலுக்கு இந்த பதிவை உருவாக்குறதுக்கு அருள் புரிந்த அம்மனுக்கு நன்றி. அனைவரும் சென்று பலன் பெறுங்க. நன்றி.
யார் என்று சொன்னாய் மனமே தான் நீயா, எதில் நீ இருந்தாய் எங்கோ மறைந்தாய், உன்னை தேடி அலைந்தேன் எனக்குள்ளே தெரிந்தாய்.